ஹாய் ஹலோ நண்பர்களே, நம்ம வீடியோ பிடிக்க பார்க்குறீங்க, யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இது போல் வீடியோலாம் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இங்கே பாருங்கள், சிங்கம்புணரி அருகே கழுகுப்பட்டி அந்த கிராமத்தில் எவ்வளோ ஒரு நல்ல ஒரு நீர்வீழ்ச்சியோட நல்ல தண்ணி தேக்கம் பண்ணி மக்கள்லாம் சுற்றுலாத்தலம் மாதிரி வந்து குளிச்சுட்டு இருக்காங்க பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது, நல்ல பிளேஸாக இருக்குங்க. இந்த வருஷம் தாங்க இப்படி ஒரு மழை, இப்படி ஒரு தண்ணி அமோகமாக இருக்குது பாருங்கள் நண்பர்களே. வாங்க, நீங்களும் வாங்க, வந்து என்ஜாய் பண்ணுங்கள். சிங்கம்புணரி அருகே கழுகுப்பட்டி, கழுகுப்பட்டி கிராமம் பாருங்கள். பார்க்கவே எவ்வளோ அருவி, அருவியில் தண்ணி ஊற்றின ஊற்றிட்டு இருக்குங்க. ஓகே நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள். கடல் போல் காட்சியளிக்கிற இந்த இந்த காட்சியை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சிங்கம்புணரி கழுகுப்பட்டி, வாங்க மக்களே.